இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலு டிசம்பர் இரவு ஏழரை ஒரு பத்து சுற்று இந்த மைதானத்தில் நடந்து வந்தேன். அதாவது மூன்று கிலோமீட்டர். இப்போதைக்கு அது போதும் என்று நிறுத்திவிட்டேன். அடிக்கடி இப்பொழுது பலர் பகிர்கிறார்கள். பிபிசி தமிழ் செய்தி அறிக்கையிலும் இன்று வந்தது. அது எதை பற்றி என்றால் சைபர் கிரைம், அதாவது நூதன முறையில் பணத்தை திருடுவது. முதலில் பெங்களூரில் நடந்தது. அடுத்தபடியாக நொய்டா என்ற இடத்தில் நடந்தது. இப்பொழுது அடிக்கடி இது போன்ற நூதன திருட்டு பல இடங்களில் நடந்து வருவதாக நமக்கு செய்தி வந்த வண்ணமாக இருக்கிறது. அதை பற்றி எல்லோருக்கும் ஒரு புரிதல் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியே. அதாவது முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அந்த பத்து நம்பர் நமக்கு இந்தியாவில் ஒன்பது நைன் ஒன் என்று தான் தொடங்கும். அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு நைன் ஒன், மற்ற கண்ட்ரிக்கு ப்ளஸ் போட்டே வரும். ப்ளஸ் சிக்ஸ் அப்படின்னா ஆஸ்திரேலியா. இதே போல் ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த கண்ட்ரி கோடு இருக்கும். இப்பொழுது இந்த சைபர் கிரைமில் ஈடுபடுபவர்கள் ப்ளஸ் செவன் ப்ளஸ் எயிட் இப்படித்தான் வருகிறது. அந்த நம்பரை எல்லாம் நான் அந்த கூகுள் கோடு வைத்து பார்க்கும் பொழுது அதெல்லாம் வெவ்வேறு நாடாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகளாக இருக்கிறது. அதை இன்னும் அதிகமாக ஆராயும் பொழுது பிறகுதான் தெரிந்தது இந்த நம்பர் எல்லாம் ஃபேக், தவறான நம்பர் என்பது. ஒரு முறை அப்படி தினமும் ஏதாவது ஒரு நம்பரிலிருந்து plus seven one plus eight one இப்படித்தான் வருகிறது. அது என்ன நம்பர் என்று தெரிந்து கொண்ட பிறகு திரும்பி அந்த நம்பருக்கு அழைத்தால் நமக்கு பதிலே வருவதில்லை. அது எல்லாமே நமது பிஎஸ்என்எல் சாதாரண நம்பரிலிருந்து தான் வருகிறது. இந்த வாட்ஸ்அப் நம்பரிலிருந்து வருவதில்லை. ஆதலினால் நண்பர்களே, நீங்கள் எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ப்ளஸ் ஒம்போதை தவிர மற்ற நம்பரிலிருந்து அது ஏழோ எட்டோ ஐந்தோ எந்த நம்பராக இருந்தாலும் அது உங்களுக்கு தெரிந்தவராக இருந்தால் நீங்கள் எடுக்கலாம், அந்த காலை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி தெரியாத நம்பரிடம் எப்பொழுதுமே நாம் ஒரு நம்பரை வைத்து கொள்ளும் பொழுது பெயரையும் சேர்த்து வைத்திருப்போம். அப்பொழுது நமக்கு அது அடையாளம் காட்டிவிடும். இது யார், எந்த நாட்டிலிருந்து, எங்கிருந்து நமக்கு பேசுகிறார், அடிக்கடி பேசுபவரா, எப்பொழுதாவது பேசி வருகிறதா. சிலர் மிஸ்டு கால் கொடுத்து போய்விடுவார்கள். அதுபோல இந்த plus seven one seven three missed call வந்து அதை நாம் ஒருவேளை அதை பயன்படுத்தினால் அங்கேதான் நமக்கு ஆபத்து தொடங்கும். பேசுவார்கள், பேசிக்கொண்டே இருங்கள். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு புரியும். அதாவது B B British Broadcasting Corporation Tamil செய்தி அறிக்கை பிபிசி, அதில் நீங்கள் அதில் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்கிறேன், அதை பாருங்கள். அதை நான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் பகிர்ந்துள்ளேன். என்னுடைய பெயரிலும் நான் அதை வைத்துள்ளேன், முகநூலிலும் வைத்துள்ளேன். ஆதலினால் அதை நீங்கள் கண்டுகொண்டு அந்த எண்ணை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு பணம் இழப்பு ஆகாது என்று நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏனென்றால் இதுவரையில் வந்து வந்து இப்படி போகிறது. இப்பொழுது பிபிசியே இந்த தகவலை கொடுத்து விட்டதால் நான் இதை உங்களுக்கு பகிர்கிறேன். நான் பல நண்பர்களுக்கும் இதை அனுப்பியுள்ளேன், தெரிந்த நண்பர்களுக்கு. நூதனமாக இப்படி திருடுவது ஏனென்றால் அவர்கள் இந்த பிஎஸ்என்எல் நம்பர் போன்ற சாதாரண நம்பரிலிருந்து தான் இதெல்லாம் நடக்கின்றது. இந்த ப்ளஸ் போட்டு மற்ற நம்பர் இருந்தால், உங்களுக்கு தெரியாதவராக இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் என்று நான் அறிவுறுத்துகிறேன். நீங்கள் ஆபத்தில் இல்லாமல், பணத்தை இழக்காமல், உங்கள் பணம் உங்களிடமே இருக்கும். இது போல பலர் பணத்தை இழந்துள்ளனர். அதனால்தான் பிபிசி இந்த செய்தியையே நமக்கு வெளியிட்டுள்ளது. நண்பர்களே, நீங்கள் உஷாராக இருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள், கவனமாக இருங்கள். உங்களுக்கு தெரியாதவரிடம் இருந்து அழைப்பு வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள்.
சிலர் விளம்பரத்திற்காக நம்மை சொல்வார்கள், விளம்பரம் செய்வதற்காக நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்தீர்களா அல்லது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர்கள் பேசுவார்கள். அது உங்களுக்கு தேவைப்படாது. ஆனாலும் விளம்பரத்திற்காக அவர்கள் உங்களுடைய நம்பரை அவர்கள் எடுத்து வைத்துக்கொண்டு அவர்கள் பேசுவார்கள். அதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து விடலாம், பிளாக் செய்து விடலாம், தடை செய்து விடலாம். பிளாக் அது ரொம்ப சிறந்த வழி. அதுபோல் ஒரு பத்து அல்லது நூறு இருபது நம்பரை நீங்கள் பிளாக் செய்துவிட்டால் அவரிடம் இருந்து வராது. சிலர் இந்த கம்ப்யூட்டரிலிருந்து பேசுவார்கள், அதையும் நீங்கள் அதெல்லாம் தவிர்த்து விடலாம். இதெல்லாம் வந்து அவர்கள் பின்பற்றக்கூடிய சில வழிமுறைகள் தான். அதனால்தான் இந்த பதிவை, சைபர் கிரைம் என்ற பதிவை உங்களுக்காக நான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்தில் நான் பதிவிடுவேன். பலர் அதை காண் காண்கிறார்கள், பார்க்கிறார்கள், சிலர் பதிலும் சொல்கிறார்கள். எனவே நண்பர்களே, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.